அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறத பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமந்தயம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் ஏக்கரா அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. நூறு நூற்றி பத்து அடி தார் ரோடு பேஸ் வருங்க. நல்லா கிழமே நீளத்தில் அருமையான செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஏரியா மூணே கால் ஏக்கராங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி அமைப்பு வந்துடுங்க. லேண்டு வந்து எம்டி லேண்டாக வருங்க. சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கள்ளிமந்தயத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸும் இருக்கக்கூடிய ஏரியா. இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. ஃப்யூச்சரில் வந்து லேஅவுட்டுக்கு இது பிரிக்கிற மாதிரி இருந்ததுனாலுமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குங்க. ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பேக் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா காலேஜுங்க. அந்த காலேஜ் வழியாக போகிறது பார்த்தீங்கன்னா டபுள் ரோடுங்க. கள்ளிமந்தயத்திலிருந்து தொப்பம்பட்டி போகக்கூடிய டபுள் ரோடுங்க. அந்த டபுள் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளத்துலேயும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றுமே பார்த்தீங்கன்னா சுற்று பக்கமே முருங்கை சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. கண்வழி கிழங்கு சாகுபடி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறது சூட்டபிள் ஆகுங்க. விவசாய பர்பஸ்க்கு ஆகுங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோடு ஆக்சஸிங் பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதே நேரத்தில் ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு லேஅவுட்டெல்லாம் போடுற மாதிரி இருந்ததுனாலுமே, ஒரு பிளானிங் இருந்ததுனாலுமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் லேண்டாக கூட பிரித்து கூட சேல் பண்ணலாங்க. அந்த மாதிரி கூட இது ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. மூணே கால் ஏக்கராங்க டோட்டல் ஏரியாங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.